வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பரான பாறை மீன் குழம்பு தான் இன்றைக்கி. அதுவும் ஒரு பெரிய மீனை வாங்கி கறி துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மீன் குழம்பு தான் இன்றைக்கி இந்த எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒவ்வொரு மீனும் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த மீன் குழம்பு எப்படின்னு சொல்லி நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண் இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றினோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வெந்தயம், சீரகம், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. இந்த பாறை மீன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை நான் காமிக்கிறேன் மீன் உங்களுக்கு எப்படி வந்து. இப்போ தான் ஒரு மீன் வாங்கிட்டு வந்தால் பார்த்தீங்கன்னாலே தெரியும். மீன் வாங்கி அங்கேயே கட் பண்ணிட்டு வந்தாச்சு. நம்ம இனி க்ளீன் பண்ண வேண்டியதான். நம்ம இதை குழம்பு கூட்டி வச்சுட்டு அது பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக ஆகட்டும். எந்த நான்வெஜ் பண்ணாலுமே நீங்கள் வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வந்து பச்சை மிளகாய் போட போகிறேன். எப்போவுமே மீன் குழம்புக்கு நீங்கள் பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு போடுங்க. அப்போ தான் நம்ம அந்த மீன் குழம்பு கூட எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாலு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக மாறிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை இதில் போட்டுக்கலாம். இப்போது தக்காளி பழம் சீக்கிரமாக வேகிறதுக்காக நான் வந்து சால்ட்டு கொஞ்சம் போடுறேன். ஓகே, தக்காளி பழம் நல்லா வேகட்டு. நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிக்கலாம். தக்காளி பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நம்ம சால்ட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறாமல் அப்படியே விட்டாலே தக்காளி பழம் வந்து நல்லா வெந்து வந்துடும். சின்ன வெங்காயமும் நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டாச்சு. அடுத்தது குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் போடுறேன். என்னோட இந்த மீன் குழம்புடைய கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும். ஓகே, மூணு ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு எப்படி வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மசாலாவை கிளறி விடுங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவில் நான் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போது இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து மசாலாவில் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு மட்டும் போடுறேன். அப்புறம் அந்த மசாலாவோட சேர்ந்து வேகும்போது நல்லாயிருக்கும். இது இப்படி ஓப்பன்லேயே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் மீனை கழுவிட்டு வந்துடலாம். என்ன குழம்பு மசாலா விட்டு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ புளி தண்ணி, இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி விடலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே மூடி போட்டு விடலாம். ஓகே, மூடி போட்டு இது நல்லா வேகட்டும். நம்ம போய் மீன் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்திங்களா மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் பாறை மீன். ஒரு மீன் தான் பார்த்திங்களா. ஒரு மீன் வாங்கி நல்லா துண்டுகள் எல்லாம் இல்லாமல் இது நடுவில் ஒரு பார்த்தா கறி துண்டு மாதிரி இருக்கும். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு தண்ணி, என்ன மீன் நல்லா ஃப்ரெஷ் மீன்ன்றபடியாக நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தூள், சால்ட்டு போட்டு நல்லா பிரட்டிட்டு இதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து பாருங்கள். இந்த கவுச்சி வாடை எதுவுமே இருக்காது. பார்த்தீங்களா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மீன் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ இதில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட மீன் குழம்பு கொதிச்சு பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டு மீன் வந்து நல்லா அவியணும். ஓகே பாருங்கள், மீனை போட்டுட்டு கரண்டியெல்லாம் வச்சு கிளறக்கூடாது, அப்படியே அடுப்பை மூடி விடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் விட்டு இதை ஒரு வாட்டி கொதிக்க வச்சு மீன் குழம்புல தேங்காய் பால் விட்டு ஒரு கொதி வந்தால் போதும், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மீன் எல்லாம் மசாலா ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கறி துண்டு மாதிரியே இருக்குது. இந்த மீன் கிடச்சிச்சுருந்தா கண்டிப்பாக செஞ்சு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.